ஜிஎஸ்டியால் குழந்தைகளை பராமரிக்க முடியாமல் பெண்கள் திணறுவதாக காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தி சாடியுள்ளார். டெல்லியில் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், அனைத்திலும் ஜிஎஸ்டி விதிக்கப்படுவதால் குழந்தைகளுக்கு கூட செலவு செய்ய முடியாத நிலை உள்ளதாக சாடினார். மேலும் ஷூ, சீருடை, டூத் பேஸ்ட், டீ, பால் கூட விலை உயர்ந்த பொருட்களாகிவிட்டதாக சுட்டிக்காட்டிய அவர், மக்கள் எவ்வளவு சம்பாதித்தாலும் அவை போதவில்லை எனவும் பெண்கள் மீது மிகப்பெரிய சுமை உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இதோடு வேலையில்லா திண்டாட்டத்தால் பெண்கள் இன்னல்களை சந்திப்பதாக பிரியங்கா காந்தி சாடினார்.
குஜராத் மாநிலம் சர்கிரக் பகுதியில் உள்ள இந்திய பாகிஸ்தான் எல்லையில் இந்திய ராணுவத்தின் பாதுகாப்பு பணியை ராணுவ தளபதி உபேந்திர திவிவேதி பார்வையிட்டார். கடலோர காவல் படை படகில் சென்று பாதுகாப்பு பணியை ஆய்வு செய்தார். விமானப்படை, எல்லை பாதுகாப்பு படை உள்ளிட்ட ராணுவத்தினரை சந்தித்து பேசிய ராணுவ தளபதி வீரர்களுக்கு பரிசுகளையும் வழங்கி அவர்களின் சேவையை பாராட்டி வாழ்த்தினார்.
தமிழக ஆளுநர் ஆர் என் ரவியை திரும்ப பெறக் கோரி மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரும் மனுவை உச்சநீதிமன்றம் திங்களன்று விசாரிக்கவுள்ளது. தமிழகத்தை சேர்ந்த வழக்கறிஞர் தாக்கல் செய்த பொதுநல மனுவில் அரசமைப்பு சட்டத்தில் வழங்கப்படாத அதிகாரத்தை ஆளுநர் பயன்படுத்த முடியாது எனவும் அதனால் அவரை திரும்பப் பெற உத்தரவிட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த மனுவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு விசாரிக்கவுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.